ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல எல்லாருக்குமே சுபிக்ஷம் நிறைய கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும், எல்லாருமே நன்னா இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள் இருக்குது. சாதாரண மாதம் மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி இருக்குது 15ஆம் தேதி. அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் அவர் வந்து 13ஆம் தேதியே பெயர்ச்சி ஆயிடுறார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 14ஆம் தேதி அழகாக மகரத்துக்கு வரப்போகிறார். உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான இது. உங்களுக்கு ஒரு தனி பதிவை நாங்கள் தரோம், ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காராலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காராலும் ஒரு விசேஷமான பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அது இந்த உத்தராயணம் எதுக்காக வந்தது எப்படின்னு சொல்கிறேன் அப்புறம். அதுக்கு அடுத்தபடியாக புத பகவானோட பெயர்ச்சி அது 17ஆம் தேதி இருக்குது. மற்றபடி ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கா. அதுமாதிரி சனீஸ்வர பகவான், குரு பகவான் வக்ரகதியிலே தான் நீடிக்கிறார். இந்த வகையில் இந்த கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்தோடனே ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் அந்த கோவில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதுக்காக 12 மணிக்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஆகம விதிப்படி கிடையவே கிடையாது. காலையில் போங்கோ, ஒரு 6 மணிக்கு மேலே காலையில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அருமையான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள் இனிமேல் வித்தியாசமாக வரும், நிறைய வித்தியாசமாக நிறைய இருக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஒவ்வொரு பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சில சமயம் சில பேருக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு கடைசியில் சொல்கிற பரிகாரங்களை அற்புதமாக செய்யுங்கோ. லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட மாதம்? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் உழைக்கிறதுல ஒரு அஞ்சவே மாட்டீங்க.
அதனாலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரி, இப்போ மாத ஆரம்பத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட விரயஸ்தானத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள், 4 கிரகங்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்க. ஆனால் என்ன ஒன்று, குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். 4 11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் இருக்கார், குருவோட பார்வையை வாங்குறார். 5 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார், குருவோட பார்வையை வாங்குறார். 6 9 கூடிய அதிபதி புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார், குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். உங்களது அஷ்டமாதிபதி சூரிய பகவான் அவரும் விரயஸ்தானத்தில் இருக்கார், குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். 4 கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருக்கு. விரயங்கள் அதிகமாக இருக்கு. செலவு, பேங்க்ல போய் பணம் எடுக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் ஒரு 5000 ரூபா எடுத்தால் போகும் அப்படின்னு நினச்சா வீட்டில் ஏதாவது ஒரு ஃபோன் வரும். அப்பா எனக்கு அது வாங்கணும்பா, இது வாங்கணும்பா, பொண்ணோ பையனோ சொல்லுவான். அடுத்து வாழ்க்கை துணை, இந்த மாதிரி இது வேணும், அரிசி திந்து போச்சு, அது வாங்கணும், இது வாங்கணும், மளிகை சாமானுக்கு ஒரு 3000 டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். இப்படி ஏகப்பட்ட செலவுகள் சமாளிக்கிறீங்க. உறவினர்கள் மூலமாக ஒரு செலவுகள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக செலவுகள், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்துக்காக ஒரு செலவுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் வரணும் அப்படின்னா ஒரு 2-3 பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணால் தான் ஒரு இது கிடைக்கும், செலவுகள். குழந்தைகளின் மூலமாக செலவுகள், தொழில் வியாபாரத்தில் செலவுகள். அதேமாரி கடன் சுமை நிறைய பேருக்கு இருக்குது. கொஞ்சம் எதனா செலவு பண்ணணும்னா கடனை வாங்கியாவது செலவு பண்ணிடலாம். அந்த மாதிரி தந்தையாருக்காக ஒரு செலவுகள், தந்தை வழி உறவினர்களுக்காக ஒரு செலவுகள், எல்லாமே ஓரளவுக்கு சுப செலவுகளாக வந்துட்டு இருக்கு. ஆனால் சில பேருக்கு மருத்துவ செலவுகளும் இருக்குது, அதுவும் அத்தியாவசியமாக இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை, கவனிச்சே ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் மருத்துவ செலவுகள் எல்லாருமே ஏற்றுட்டு தான் ஆகணும். திடீர்னு கோல்டு பிடிக்கும், திடீர்னு ஃபீவர் வரும், எல்லாமே திடீர் திடீர்னு தான் சொல்லிட்டா வரும், லெட்டர் போட்டால் வரும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துட்டா வரும், கிடையாது. அந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆனாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றியை கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் நன்னா படிப்பா. ஏன்னா எப்படி இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு செலவு வைக்கணுமோ, அதனால நன்னா படிப்பா. பரவாயில்ல, செலவு பண்ணலாமே. குழந்தைகள் படிக்கிறதுக்கு செலவு பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுமாதிரி படிக்கிறதுக்கு நம்ம வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். குழந்தைகள், மற்ற குழந்தைகள் இருக்கா பாருங்க, அவளுக்கு நோட்டு, பென்சில், பேனா அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். செலவுகள் ஆனாலும் அது சந்தோஷம். அந்த வகையில் இந்த 4 கிரகங்களும் அப்படியே உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறான். இந்த ஜென்மராசிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 50-50 உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னா, செவ்வாய் சூரியன் ஜென்மராசிக்கு வந்தோடனே டென்ஷன் அதிகமாகும், குழப்பம் அதிகமாகும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆனாலும் புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஜென்மராசிக்கு வர சந்தோஷம். புதன் வந்து அறிவுத்திறன், சுக்கிரன் வந்து சந்தோஷம், பொழுதுபோக்கு அம்சங்கள். 1000 பிரச்சனை இருக்கும், தூக்கி வச்சுட்டு சினிமாவுக்கு போயிட்டு வருவீங்க. அதுதான் அந்த சந்தோஷத்தை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக மாத முற்பகுதியில் ஏகப்பட்ட செலவுகள் இருந்தாலும் அது சந்தோஷமான செலவுகளாகவும் சிறு மருத்துவ செலவுகளாகவும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 4 11 கூடிய அதிபதி செவ்வாய் வந்து 15/1/2026 உங்கள் ஜென்மராசிக்கு வர உச்சமடைகிறார். அற்புதம். 4ஆம் வீட்டு அதிபதி லாபாதிபதி உங்கள் ஜென்மராசியில் உச்சமடைகிற போது கொஞ்சம் வேகமாக வேலை செய்யணும், முன்னேற்றம். ஏன்னா இதெல்லாம் வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா பணவரவு கிடைக்கிறதுக்கு சில வேலைகளை செய்யணும். இப்போ இந்த மாதம் செஞ்சால் தான் அடுத்த மாதம் அந்த வரவு வரும் அப்படின்னா நம்ம இந்த மாதம் செஞ்சால் தான் வரும். அடுத்த மாதம் செஞ்சீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் தான் வரும். அப்போ நம்ம வேலையை கரெக்டாக செய்யணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முன்கோபத்தை தவிருங்க. அதேமாதிரி வாகன பயணங்களை கவனமாக இருங்க. ஏன்னா இப்போலாம் ஹெவி டிராஃபிக், எங்கேயுமே எல்லா இடத்துலையும் ஹெவி டிராஃபிக். ஆமாம், முன்னாடியெல்லாம் ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருந்தது, ஒரு பைக் இருந்தது. இப்போ 4 குழந்தைகள்னா 4 பைக், 4 கார். அப்புறம் அப்போ டிராஃபிக்கை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவுத்துறை, இதில் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏதாவது இருந்ததுன்னா முன்னாடியே கொடுத்துருங்க. மாதம் ஆரம்பத்திலேயே கொடுத்துருங்க அந்த இதை ஷீட்டை. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும், காலதாமதமாகி அப்புறம் தான் நிறைவேறும். அடுத்தபடியாக 5 10 கூடிய அதிபதி சுக்கிரன், பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி, இவரும் ஜென்மராசிக்கு வர்றார். சூப்பர். குழந்தைகளின் மூலம் சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளுக்காகவே சில வேலைகளை செய்வீர்கள். சாதாரணமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடம் சுக்கிரனாக வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜீவனமும் பார்த்துப்பேள், குழந்தைகளையும் பார்த்துப்பேள். குழந்தைகள் அப்படின்னாலே குடும்பம் தான், கரெக்டாக? அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி சந்திர பகவான், களத்திரத்தை அதாவது வாழ்க்கை துணையை ஒரு தாயார் மாதிரி பார்ப்பேள். தாயாருக்கு என்னென்னலாம் செஞ்சாலோ அதெல்லாம் வாழ்க்கை துணையை செஞ்சு பார்ப்பேள். தாயாரை எப்படியெல்லாம் வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த வாழ்க்கை துணையை அப்படி வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்கும். 6 9 குடைய அதிபதி புதன், அவரும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். புதன் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷம். 17/1/2026 அற்புதம். மனுஷில் ஒரு சந்தோஷம் இருக்கும், வேலைகளில் ஒரு தெளிவு இருக்கும், அறிவுத்திறன் விருத்தியாகும். படிக்கிற குழந்தைகளும் நல்லா படிப்பார். அதுமாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவெல்லாம் தெளிவாக யோசிப்பீங்க. இந்த வேலையை இன்றைக்கி பிடிக்கணும், அந்த வேலையை அன்றைக்கி முடிக்கணும். 15th December last date, IT filing, advance tax உடனே செய்வேன், 10ஆம் தேதியே கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஒரு அறிவுத்திறன் விருத்தி ஆகும். இது எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா இந்த நுணுக்கங்களை கற்றுப்பீங்க. அதே நிறைய நுணுக்கங்களை அறிவு அப்படியே விருத்தி அடைய வச்சுப்பீங்க. சாதாரண ஒரு இதுலேருந்து போக மாட்டீங்க, அப்படியே டெவலப்மெண்ட் சூப்பர். படிக்கிற வந்து நல்லா படிப்பான்ட்டு. அதேமாரி கலைத்துறையில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை இனிமையாக சந்திப்பீங்க. அதுமாதிரி அடுத்தபடியாக அஷ்டமாதிபதி, இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான், அவரும் ஜென்மராசிக்கு வர்றார். எப்போ? 14/1/2026. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எப்போவுமே தை பிறந்தாலே நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி ஜென்மராசிக்கு வரார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும். வேலை பளு, தொழில் வியாபாரத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன்னா 9 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், 10 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், நேரம் காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு. ஏன்னா உடம்பு நன்னா இருக்கணும்னா உணவு நன்னா இருக்கணும். உணவு நம்ம உள்ளே போட்டால் தான் நமக்கு புத்தி தெளிவாக இருக்கும். இல்லைன்னா பசியோடு வேலை செய்யுங்க, அந்த வேலையை நல்லபடியாக சிறக்காது, டென்ஷன் தான் இருக்கும். அதனால கவனமாக இருக்கும். அடுத்தபடியாக 3, 12 கூடிய அதிபதி குரு பகவான், சகாயாதிபதி விரயாதிபதி குரு பகவான் எங்க இருக்காருன்னா பகிர்வன ரோகஸ்தானம் 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் முயற்சிகள் தடையை பண்ணுவார். இவன் எப்படி வெற்றி அடைகிறான் பார்க்கலான்னு நம்ம கவனமாக இருக்கணும். உஷாராக இருந்து வேலை செய்யணும். விரயங்கள் அதிகமாகும். ஆனால் என்ன, உங்களுக்கு ஒரு சேஃப்டி வக்கரமாக இருக்கார். ஸோ கொஞ்சம் இதிலெல்லாம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த மாதம் டென்ஷன் அவ்வளோ இருக்காது. ஜாலிக்கு ஜாலி, வேலைக்கு வேலை. கரெக்டாக? ஏன்னா இந்த டெய்லர்லாம் சொல்லுவாங்க, இந்த எக்ஸ்போர்ட்டில் இருக்கிற டெய்லர்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை அவளுக்கு சம்பளம். கரெக்டாக? இந்த சனிக்கிழமை கூலி, ஞாயிற்றுக்கிழமை ஜாலி. ஏன்னா பணம் வந்தோடனே செலவு பண்ணணுமே, செலவு. திங்கக்கிழமை ஜோலி, மறுபடியும் வேலைக்கு போகணுமே, ஜோலினா வேலை, வேலைக்கு போகிறோம். செவ்வாய்க்கிழமை மணி பர்ஸ் காலி. அந்த மாதிரி உழைச்சா கண்டிப்பாக வெற்றி. ஆனாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை ஈடுகட்டக்கூடிய ஒரு பார்வை 9ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறது. அற்புதம். செலவு எவ்வளோ வருதோ வரவு கண்டிப்பாக கிடைச்சிடும். அதை வச்சு மீட் அவுட் பண்ணிடுவார். உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவான் அவர் எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடம் சகாயஸ்தானம். அப்பாடா 7.5 முடிஞ்சு 3வது இடத்துக்கு வந்துட்டார், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே மகர ராசி என்பவர்களுக்கு கூடலை. அந்த பேச்சே வரல. ஏன்னா பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் போயின்னு இருக்கு. ரொம்ப பரவாயில்லை, முன்னை விட இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்வை. குழந்தைகளுக்குலாம் கொஞ்சம் குழப்பம் இருக்குது.
அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியங்களை அனுபவிக்க கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்குது. என்ன ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் டைம் அப்படியே போயின்னு இருக்கு. டிசம்பர் மாதம் தரேன் சாவியை கொடுக்குறேங்கிறவன் பிப்ரவரி மாதம் கொடுப்பான், இல்லைன்னா மார்ச் மாதம் கொடுப்பான். அந்த டென்ஷன். அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட 12ஆம் இடத்தை வளர்க்குறார். செலவுகள் ஆன்மீக செலவுகளை எடுத்துக்கோங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார், 2ஆம் இடம். அடுத்தபடியாக கேது, கேது அஷ்டமராசி, 2ஆம் இடம் 8ஆம் இடம். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பொருளாதாரம் அப்படியே டைட்டாக இருக்கும். ஆனால் குருவோட பார்வை விழுறதுனால ராகு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவார். 2ஆம் இடத்துல இருந்தால் கூட ராகு ரிலீஸ் பண்ணுவார். அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகள் கொஞ்சம் அப்படி இப்படி முன்ன பின்ன இருந்தாலும் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் முன்கூட்டியே போட்டு செஞ்சிருவீங்க. ஆனாலும் அஷ்டமராசியில் இருக்கிற கேது உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார். ஏன்னா அப்போ தான் ஞானம் கிடைக்கும் எல்லாருக்குமே. கரெக்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உணவு கட்டுப்பாடு, அந்த டயட்டு, அது இல்லாமல் அந்த டயத்துக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் எடுத்துட்டா ரொம்ப நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த மாதம் முச்சோடும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன்று, ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமக. மகாதேவன் தான், இந்த பரமேஸ்வரன் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு அதான் ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமக அப்படின்னு டெய்லியும் ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தபடியாக புத்துக்கோயில் போயிட்டு வாங்கோ. ஏன்னா இந்த ராகு கேது உங்களுக்கு அஷ்டமராசிலையும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால புத்துக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா செவ்வாய் வந்து உச்சமடைஞ்சு உங்களுக்கு ஜென்மராசிக்கு வர முருகனை வழிபாடு பண்ண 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 இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீடு யோகத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார், லாபத்தை கொடுப்பார். உறவினர்கள் மூலமாக சந்தோஷம், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக ஒரு அற்புதம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணேனாலே 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றம் தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.